கோதாவரி நதிக்கரையில் வேததர்மரின் தர்மரின் குருகுலம் இருந்தது வேததர்மர் இரவு சீடர்கள் உறங்கியதும் நீண்ட நேரம் யோக நிஷ்டையில் ஆழ்ந்து விடுவார் ஒரு நாள் தன் சிஷ்யர்களிடம் மாணவர்களே எனக்கு மறுபடி ஒரு ஜென்மம் இருக்கிறது என்பதை என் யோக நிஷ்டையில் அறிந்து கொண்டேன் அதை தவிர்க்க பார்வையற்றவனாக பெருநோய் பிடித்தவனாக கங்கைகரியில் என் பாக்கி ஆயுளான இருபத்தோரு ஆண்டுகளை கழிக்க வேண்டும் அப்போது எனக்கு முகம் சுலிக்காமல் தொண்டு செய்ய யார் முன் வருகிறீர்கள் என்று கேட்டார் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி விடைபெற்றனர் நான் யாரும் மற்ற அனாதை அதோடு உங்களுக்கு பணிவிடை செய்ய ஆவலாக உள்ளேன் என பணிவுடன் கூறினான் சீடன் குரு சீடனோடு மணிகர்ணிகா கரையில் ஒரு குடில் அமித்து தங்கினார் குருவின் பார்வை மங்கி கொண்டே வந்ததோடு நோயும் பற்றிக்கொண்டது சாந்தீபகன் சாந்திபகன் அலைந்து திரிந்து சாப்பாடு எடுத்து வந்து குருவுக்கு ஊட்டுவான் புண்களின் அரிப்பும் வலியும் குருவிடம் இருந்து சாந்த குணத்தை பறித்து கொண்டது எதற்காக ஊட்டுகிறாய் கை முடமாகவில்லையே கையில் கொடு நான் வாயில் போட்டுக் கொள்கிறேன் என சொல் என்று பேசுவார் குரு குருதேவா தங்கள் உள்ளங்கையிலும் புண்கள் இருக்கின்றன வாயில் கொடுக்கிறேன் என்று அன்பாக பதில் தருவான் சாந்திபகன் நாளாக நாளாக ஊசி குத்து அளவு கூட இடமில்லாமல் புண்கள் பரவின சீலையும் ரத்தத்தையும் அறிவறுப்பு காட்டாமல் துடைப்பான் சாந்திபகன் குரு எத்தனை குரூரமாக பேசினாலும் முடிந்தவரை மௌனம் காத்தான் ஒரு நாள் விஸ்வநாதர் முன் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்றார் சாந்திபகன் சுவாமி நானாக ஒரு வரமும் கேட்க முடியாது நான் குருவுக்கு கட்டுப்பட்டவன் குரு அனுமதி பெற்று நாளே சொல்கிறேன் என்றான் குரு உணவருந்தி ஓவெடுத்த சமயம் கங்காதர் பிரத்யாச்சனமானதை மெதுவாக சொன்னான் சீடன் காலங்காலமாக தவம் செய்யும் கிடைக்காத ஈஸ்வரன் உனக்கு வரம் கொடுக்கிறேன் பக்தி என்ற பெயரில் என் வியாதியை நீ வாங்கிக் கொண்டு என்னை கடங்கார விடாதே என் ரோகம் குணமாக வேண்டும் என்றும் கேட்காதே என்று எரிந்து விழுந்தார் மறுநாள் விஸ்வநாதர் தோன்றியதும் தனக்கு வரம் எதுவும் தேவையில்லை என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டான் சீடன் ஆனால் அடுத்த சில தினங்களில் ஸ்ரீம நாராயணர் பிரத்யமாக சாந்திபகா உன் சகிப்புத்தன்மையையும் குரு தத் தவத்தையும் ஆராதனையும் விட உயர்ந்தது அதனாலேயே ஹரன் ஹரியின் தரிசனம் கிடைத்தது தன்னலமற்ற வரம் எதுவும் வேண்டாம் என்பதற்கு எத்தனை பெரிய மனம் வேண்டும் உனக்காக உன் குருவின் நோயை குணப்படுத்துவதோடு உனக்கும் அவருக்கும் மறுஜென்மமே இல்லாமல் செய்கிறேன் குருவுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்வதாகும் என அருளி மறைந்தார் வேத தர்மரின் நோய் நீங்கி பார்வையின் திரும்பியது சாந்தி பகனை ஆசிர்வதித்தார் குரு இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே